ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஐம் சௌ நமோ பகவதே மகாமாய மோகினி மழை கன்னி கொள்ளுத்தாயே சர்வார்த்த சாதகே குரு குரு ஸ்வாஹா. நீ கோபப்படும் போது உன்னுடைய அன்பையும், நீ மௌனமாக இருக்கும் பொழுது உன்னுடைய வார்த்தைகளையும் யார் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்களே உனக்காக இறைவனால் படைக்கப்பட்ட உண்மையான உறவுகள் அல்லது நண்பர்கள். எனதருமை கன்னி ராசியில் பிறந்த என் நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்த கன்னிமார்களால் ஸ்ரீரங்கத்து பெருமாளால் படைக்கப்பட்ட அல்லது அவர்களின் அருள் பெற்ற அன்புதான் உங்கள் பலகீனம் என்றால் இவ்வுலகின் மிக பெரும் பலசாலியும் நீங்கள்தான். புதன் இந்த வாரம்தான் 6/5/2025 சித்திரை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நீச்சகதியிலிருந்து பலம் குறைஞ்ச நிலையில இருந்து மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சி ஏற்பட்டு அமரப் போகின்றது. ஏற்கனவே மேச ராசியில கன்னி ராசிக்கு விரயத்தை தர வேண்டிய சூரியனும் அந்த மேசத்துல தான் போய் உச்சத்துல உக்காந்துருக்கு. மாங்கல்ய பலம், நண்பர்களுடைய பலம், கூட்டாளிகளுடைய ஆதரவு, உதவி இதெல்லாம் தர வேண்டியது செவ்வாய். அந்த செவ்வாய் நீச்சத்துக்கு போயிடுச்சு. சந்திரன் இந்த வாரம் தான் என்ன பண்ணுதுன்னா கடக ராசியிலேயே புனர்பூச 4ஆம் பாதத்திலும் பூச நட்சத்திரத்திலும் ஆயில்யம் நட்சத்திரத்திலும் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி மதியம் வரைக்கும் கடக ராசியில ஆட்சியில இருக்கும். இப்போ யாரை நீங்க வேணாம் அப்படின்னு சொன்னீங்களோ, எனக்கு இந்த வீடு வேணாம், எனக்கு இந்த நிலம் வேணாம், எனக்கு இந்த நபர் வேணாம், எனக்கு என் வீட்டுக்காரர் வேணாம், என் பொண்டாட்டி வேணாம், என் அம்மா வேணாம், என் அப்பா வேணாம், இந்த மாதிரி நீங்கள் யாரை வேணான்னு வெறுத்தீங்களோ அவங்களே அல்லது அந்த பொருளே உங்களுக்கு இந்த வாரத்தில் லாபமா, நன்மையா, உங்களுக்கு ஆதரவா, உதவியா மாறப்போகுது. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம எவ்வளோதான் வேணான்னு சொல்லி ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் இது நம்மளை விட மாட்டேங்குது, நம்மளை பின்னாலேயே வருது, நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் இது நன்மையாக தான் முடியும், ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு இல்லை. என்னன்னா, உங்கள் விருப்பம் இல்லாமலே உங்கள் காலடியில் உங்கள் மடியில் சரணாகதி அடையும். இவ்வளோதான். தயவு செய்து கன்னிராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய இல்வாழ்க்கை துணை, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, தயவு செய்து வேண்டாம், எனக்கு பிடிக்கல அந்த வார்த்தையை தயவு செய்து இந்த வாரத்தில் பயன்படுத்தாதீங்க. உங்களின் பாசத்திற்கும் நேசத்திற்கும் அவர்களும் இயங்குகிறார்கள். உங்களுடைய ஆத்திரம், உங்களுடைய இயலாமை, உங்களுடைய பதட்டம் அது தெரிய மாட்டேங்குது. இந்த வாரம் நீங்க அனுசரித்து போகாவிட்டால் பிரிவினையை சந்திக்கிற சூழ்நிலையை உருவாக்கிறோம். முன்னெச்சரிக்கை அவசியம். இதை போலவே உற்ற நண்பர்கள், சிநேகிதர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் கோபித்து கொண்டு விலகி செல்வது போல இருக்கிறது. இதற்கு பரிகாரமாக ஏற்கனவே பழைய வீடு இருந்தால் இடித்து தரை மட்டமாக்கிவிட்டு புதிதாக வீடு கட்ட தொடங்குங்கள். அல்லது நிலம் மனை இருந்தால் விற்றுவிட்டு புதிதாக வாங்க, உங்களுக்கு பிடித்த இடத்தில் வாங்கலாம், வாங்க முடியும். திருமண முயற்சியில இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு ஏற்கனவே வேண்டாம், இந்த மாப்பிள்ளை வேணாம், இல்லை இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொன்ன வரன்கள் மீண்டும் உங்களை தேடி வரும். ஒத்து போகல, கெட்ட நேரம், மனசு சரியில்லை, மனநிலை நல்ல நிலைமையில் இல்லை. ஏன்னா புதன் நீச்சம், ராசியில கேது, அதனால தெளிவா முடிவெடுக்கிற திறன் இல்லாம இருந்த காலத்தில் வந்த வரனை குழப்பத்துல அல்லது தவறான ஆலோசனையின் பேர்ல வேண்டாம் என ஒதுக்கி மனசு சொன்னால் உடனடியாக ஒத்துழைப்பு தாருங்கள். இந்த வருடத்திலே திருமணம் கூடிவிடும். அப்பாவின் உடல்நிலை, குறிப்பாக அப்பாவுக்கு இடது பக்கம் முட்டிக்காலுக்கு கீழே கால் பாதத்தில் ஏதாவது ஒரு வைத்திய செலவு இருக்கு, கவனம் தேவைப்படுது. சுயமாக கார் ஓட்டினாலும் சரி, டூ வீலர் ஓட்டினாலும் சரி, இல்லை பெரிய வாகனங்கள் ஓட்டினாலும் சரி, மிஷினரிகளில் வேலை பார்த்தாலும் சரி, நெருப்பு இதில் எங்கேயாவது வண்டி வாகனங்களாலேயோ நெருப்பாலேயோ சுடு தண்ணினாலேயோ அல்லது கெமிக்கல் ரசாயனம் இந்த மிஷினரிகள் இப்படி ஏதாவது ஒன்றில் சின்னதாக ஒரு காயமாகிற மாதிரி தாய்மை பேர், அதாவது முழுவாமல் இருக்கும் பெண்கள் கன்னிராசியில் யாராவது இருந்தால் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தால் ராசிக்கு 8ல் சூரியன் உச்சத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாகிறது, சூடு அதிகமாகிறது, சூட்டு வலி வர்றது இதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அது என்னன்னு பார்த்துக்கணும். இப்போ உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே, அதாவது 12:30 மணிக்கு மேலே, 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1:30 மணிக்குள்ள, 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு மேலே, 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்குள்ள, 7ஆம் தேதி புதன்கிழமை நிறைஞ்ச வளர்பிறை ஏகாதசி தேதி அன்னைக்கு, 10ஆம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் நல்ல நாள் இல்லை, இதெல்லாம் சரியில்லாத நாட்கள். ஏன்னா பிரச்சனை தான் முதல்ல சொல்லணும். அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டா போதும், நன்மை தானா வரும், யாரும் சொல்லி வர வேண்டியது இல்லை. அதனால நண்பர்களே, நான் மேலே சொன்ன நாட்களில் தான் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், பஞ்சாயத்துகள் வரும், வாக்குவாதங்கள் வரும், வேலை செய்கிற இடத்துல கடுமையான வேலை பளு அதிகரிக்கும். இந்த நாட்களில் நிதானம், முன்னெச்சரிக்கை, உஷாராக இருந்துக்கணும். அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா 5ஆம் தேதி திங்கட்கிழமை மத்தியானம் 2 மணியிலிருந்து 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 3:40 நிமிஷத்திலிருந்து 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணியிலிருந்து 8ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 9 மணி வரைக்கும் முன்னெச்சரிக்கை அவசியம். ஆபத்து இல்லை, நஷ்டம் இல்லை, ஒரு அதிர்ச்சி மாதிரி காட்டணும், அதுக்கு தான் சொல்றேன். சித்திர நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களில் கன்னி ராசியில் பிறந்திருந்தால் வருகின்ற 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:40 நிமிஷத்திலிருந்து 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணி வரைக்கும், 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 3:40 நிமிஷத்திலிருந்து 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணி வரைக்கும் முன்னெச்சரிக்கை அவசியம். நீங்கள் உலகம் பூரா எந்த மூலையில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் நீங்கள் இருக்கும் ஏரியாவில் இருந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு இல்லது வடகிழக்கு மூலை இந்த திசையில 4 கிலோமீட்டர் இல்லைன்னா 8 கிலோமீட்டர் இல்லைன்னா 18வது கிலோ தூரத்தில் சிறிய ஓடை, குளம், குட்டை, இப்படி ஏதாவது ஒரு கிணறு, ஏதாவது ஒரு நீர்நிலை, அந்த நீர்நிலையின் வடகிழக்கு மூலை சனி மூலையில பழங்காலத்து ஆதி காலத்து சரியான பூஜை புனஸ்காரம் எதுவும் செய்யாமல் பக்கமாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் தான் நான் எடுத்து எடுத்து சரி பண்ணி ஒழுங்குபடுத்தி வெள்ளடிச்சு பூஜை புனஸ்காரம்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு காளி அம்மன் கோவில் இருக்கும். அந்த காளி கையில இத்து போன துருப்பிடித்த வேல் கம்பு, வேல் சூலாயுதம் கையில இருக்கும். அந்த காளியம்மன் கோயிலுக்கு மேலே சொன்ன இந்த கெட்ட நாட்கள் தேதிகள் 3 நட்சத்திரத்துக்கும் சொன்னேன் இல்லையா, உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் சித்திரை 1, 2, இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சகோதர சகோதரி, இந்த நாட்களில் நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, சாதா கற்பூரம் பொறுத்தனா வேலை செய்யாது, அது பச்சை கற்பூரம் அப்படின்னு கேட்கும், சாப்பாட்டுக்கெல்லாம் கலந்து கலப்பாங்க வாசனைக்காக. அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி அதை ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லேடி வயசானவங்க உங்களுடைய உதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களால் அந்த நேரத்துக்கு என்ன முடியும் அந்த உதவியை செஞ்சிருங்க. செஞ்சுட்டு வாங்க. இது எவ்வளோ நாளைக்கு? ராகு கேது பயிற்சி வர வரைக்கும், அதிகபட்சம் போனால் ஜூன் மாதம் வரைக்கும் செய்கிற மாதிரி வரும். அவ்வளோதான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகி உங்களுக்கு லாபமாக, ஆதாயமாக, வளர்ச்சியாக மாறி கடவுள் வாழ்த்துகள் நண்பர்களே. வணக்கம்.